அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Today serial review பார் கௌரி கௌரி சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
டேய் டேய் நிறுத்துடா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் ஆள் எங்கே, எங்கள் ஃபாண்டா எங்கடான்னு சொல்லிட்டு போடா.
உன் ஆள் என்னை ரொம்ப இன்சல்ட் பண்ண, அதனால தான் இந்த வீடியோவில் விட்டுட்டான் அவனை.
அதுக்கு தான் அவனுக்கு பதிலாக நான் இருக்கிறேன்ல, நானே உன்னை இன்சல்ட் பண்ணியிருந்தா மங்கூஸ் மண்டையா.
சரி ஓகே, நீ உன்னோட பிரச்சனை அப்புறமெல்லாம் பார்த்துக்கிறேன், ஃபஸ்ட்டு வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு துர்காவை பிடிக்குமா, இல்லை கௌரியை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டரை பிடிக்குமா, இல்லை நான் DSP நந்தினியை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கடப்பா கனகா கௌரிக்கு ஆபத்தாக இருந்த கோடாரி கும்பலை மொத்தத்தையும் வெட்டி துர்காவை கொன்று போட்ட குளத்துக்குள்ளே சும்மா கை தனியாக கால் தனியாக பீஸ் பீஸாக போட்டிருந்தாங்க. இதெல்லாம் தெரியாத நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பன் அதே குளத்துக்கு போயிட்டு பிண்டம் கொடுக்கறதுக்காக போயிட்டுருக்கிறாரு. அங்கே பிண்டம் கொடுக்கும்போது அந்த மனிதரோட கறியெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவும் பயந்துட்டு அலறி வச்சுட்டு வெளியே ஓடி வந்தாங்க. கடைசியில் நம்மளோட போலீஸுக்கும் தெரிஞ்சிடுச்சு போல், எந்த ரூபத்தில் தெரிஞ்சிச்சுன்னு தெரியலிங்க. என்ன ஆச்சுன்னா, நம்மளோட கடைசியாக வந்து அந்த கும்பலுக்கு வந்து ஃபோன் பண்ணது நம்மளோட ஆவுடையப்பன். அதனால் போலீஸ் கிராஸ் கொஷின்லாம் கேட்டு நின்றுட்டு இருந்தாங்க. எனக்கிட்ட டொனேஷன் வாங்குறதுக்கும் நான் நிறைய பேருக்கு உதவி பண்ணிகிட்டு இருக்கிறதுனால நிறைய பேர் ஃபோன் பண்ணுவாங்க. அதனால் வந்து நான் இதில் என்ன சொல்கிறதுக்கு இருக்குது, ரவுடி கும்பல்னு சொல்கிறீங்க, அப்போ நீங்களே என்கொயரி பண்ணிக்காங்கன்னு சொல்லிட்டு இவரும் போய் பிண்டம் கொடுக்கறதுக்கு போயிட்டு இருந்தார். கடைசியில் இப்போ ஒரு ப்ரொமோவில் என்ன போட்டிருக்கு, நம்மளோட DSP நந்தினி மேடம் வந்து கடப்பா கையில் அந்த கங்கண கயிறு அந்த குளத்துக்கு பக்கத்தில் இருந்ததை கண்டுபிடிச்சிட்டாங்க. இனிமேல் வந்து நம்மளோட கடப்பா கணக்காக மாட்டிக்கிறாங்களா தப்பிக்கிறாங்களா அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.